வாருங்கள், வான வேடிக்கை கண்டு வருவோம். அற்புதமான ஸ்டேடியத்தில் சுற்றி கண்ணுக்கு அழகான ஃப்ளாட்ஸ், நம் OMR மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் அற்புதமாக அமர்ந்திருக்க, ஒன்று ஒன்றும் மேஜிக் மாதிரி. முதலில் வாட்டர் கிளீனிங், அந்த வாட்டர் ஸ்ப்ரே வேறு டிசீஸும் வராது, பூமியை வந்து சாஃப்ட்னஸ் சாந்தப்படுத்தும். எல்லாரும் ஒரு என்னதுன்னா ஒரு 80% அந்த நாட்டுக்காரவங்க, 20% அதர் வேர்ல்டு லெவலில் ஏஜ்டு பீப்புளேருந்து கிட்ஸு வரைக்கும் அருமையாக அமர்ந்து அற்புதமான ஒரு தரிசனம். அடிக்கடி வந்தவங்களுக்கு எந்த இடத்துல உட்காரணும், எந்த இடத்துல கிளாப் பண்ணணும், எந்த இடத்துல ஃபோன் லைட்டை ஆன் பண்ணணும், அவங்க சொல்கிறபடி அந்த டான்ஸுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் மாற்றி காலை வைக்கணும். எல்லாமே அங்கே உள்ளவங்களுக்கு அருமையாக தெரிஞ்சிருக்கு. இது 15 நாள், ஒரு வருஷத்தில் 15 நாள். இதற்கு வந்து பொருள் காட்சி, பொருள்களை காட்சிப்படுத்துவது. காலையிலேருந்து அதை பூரா பார்த்துட்டு 6லேருந்து 9 மணி வரைக்கும் ஷோ நடக்கும். ரொம்ப அற்புதமாக ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கும். ஹார்ஸ் ரைடிங் நடக்கும், அப்புறம் குதிரை ஓட்டம், அடுத்தது நாய்கள், மாடுகள், குதிரைகள் எல்லாம் ஒன்று கலந்து அங்குசத்து கட்டப்பட்ட யானை போல் அவர்கள் சொல்கிறபடி கேட்டு அருமையாக செய்கின்றனர். நல்ல பழக்கப்படுத்தியுள்ளனர். பழக்கம்தானே, ப்ராக்டிஸ் தான் எல்லா வெற்றிக்கும் அதிகமான காரணங்கள். அமர்ந்திருப்போர் சாதாரணமாக அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கவில்லை. நிகழ்ச்சியோடு நிகழ்ச்சியாக ஒன்று கலந்து ஆரவாரம் அடித்து, நம்ம ஊரில் என்ன பண்ணுவார்கள், விசில் அடிப்பார்கள். இங்கு கிளாப்பி கிளாப்பி ஹாய் அப்படி என்று கத்துவது, அதையெல்லாம் நல்லா அனுபவித்து செய்கிறார்கள். ஷோ காண்பிப்பவர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தால் உற்சாகம் வரும். அவர்கள் அதிகமாக இன்னும் உற்சாகமான நல்லா ப்ராக்டிஸ் செய்ய ஒரு பழக்கம் இந்த பிள்ளைகளுக்கு அனைவருக்குமே. இது வந்து என்ன சொல்கிறது, பாரம்பரிய தொன்று தொட்டு பல்லாண்டுகளாக கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கு மேல் அருமையாக நம்ம ஊரில் 60-80 திருமணங்களை இதில் காமிப்பது போல் இது என்ன பஸ் பிரயாணம். நம் ஒரு இடத்துக்கு செல்வதற்கு 3 பஸ்களில் ஏறி செல்ல வேண்டும். எல்லாம் நம்ம நாடு மாதிரியே அனைவருக்கும் ஃப்ரீ. ஆனால் காடை நாம் அங்கே இப்பொழுது என்ன நடக்கிறது? வான வேடிக்கை. நாமும் கலந்து கொண்டு வான வேடிக்கையை கண்டு தரிசிப்போம். நம் சிவகாசி வெடியின் என்ன சொல்கிறது, அந்த வாசனை, அந்த தூள்கள் அற்புதமாக ஒரிஜினல் எல்லாம் நிறைவுற்ற பின் ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்வு, ஆனந்தம், அருமை. பூமியிலிருந்து விண்ணுக்கு சென்று விண்ணிலிருந்து மறுபடியும் பூமிக்கு வரும் அற்புத வெடி காட்சி நமக்கு தீபாவளியை ஞாபகப்படுத்துகிறது. இந்த நேரத்தில் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும், தாமதமானவை கூடி வரும். நிறைய பேர் இருக்கோம்ல அந்த இடத்துல. அப்போது இதை பார்க்குறவங்க என்ன நினச்சாலும் நடக்கும். ஆசையெல்லாம் அளவோடு இருக்கும், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. ஆனால் இப்போ கிவ் மட்டும் தான் பண்ணுவோம். டேக்குன்னு நினச்சோம்னா அது எதிர்பார்ப்பு. அப்போ என்ன பண்ணுவோம்? தேவையில்லாமல் மனசு கஷ்டப்படும், வாய் புலம்பும். அது சிலருக்கு மன கஷ்டத்தை படுத்தும். வந்தால் வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மகிழ்வை தெரிவிக்கிறோம். அதுபோல் நிறைய ஆண்கள் கூடினாலும் அந்த இடத்துல எந்தவித பிரச்சனையும் வராது, புறம் பேசுதலும் இருக்காது. பெண்கள் வந்து ஒரு இடத்துல 4 பேர் சேர்ந்தாலே வேறு தாக்கெல்லாம் பேசுவோம். ஒருத்தர் எந்திரிச்சு போனோடனே அந்த 3 பேரை பற்றி பேசுவோம். தயவு பண்ணி பெண்கள் கூடையில் நம்ம சிரிப்பாக பேசலாம், தமாஷா பேசலாம். அடுத்தவங்களை பற்றி நல்லதும் பேசக்கூடாது, பொல்லாதும் பேசக்கூடாது. அப்போ என்ன ஆகும்? அது 1 4 ஆகும், 4 8 ஆகும், 8 12 ஆகும், பெருசாகிடும். நம்ம இத்தனோண்டு எதையோ ஒன்று ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருப்போம், அது வந்து பூகம்பமாக வெடிக்கிற மாதிரி அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி திருப்பி அவங்க காதுக்கே போனால் அவங்களுக்கு ரொம்ப ஒரு என்ன அது, அதை நம்ம அவங்க ரூபத்திலிருந்து நம்ம நினச்சி பார்க்கணும், நம்ம அந்த இடத்துல இருந்தால் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி.